நிறை கனி அப்பமுடவள் பொறி கப்பிய கரிமுகன் நடிபேணி. கைத்தல நிறை கனி அப்பமுடவள் பொறி கப்பிய கரிமுகன் நடிபேணி. கற்றிடும் அடியவர் புத்தியில் உரைபவர், கற்றிடும் அடியவர் புத்தியில் உரைபவர் கற்பகம் என வினை கடிதேகும். மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகள், மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகள் மற்பொருள் திரள் புய மதயானை. மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை, மத்தவில் வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவில் மலர் கொடு பணிவேனே. அம்மா அம்மா தாயே கருமாரி அருள் தர வேண்டும் மகமாயி. ஆயிரம் கண் கொண்ட தாயம்மா அகிலத்தை ஆள்வது நீயம்மா. அம்மா தாயே கருமாரி அருள் தர வேண்டும் மகமாயி, அருள் தர வேண்டும் மகமாயி. எழுதி எழுதி பழகி வந்தேன், எழுத்து கூட்டி படித்து வந்தேன். எழுதி எழுதி பழகி வந்தேன், எழுத்து கூட்டி படித்து வந்தேன். பாட்டினிலே நீ வந்தாய் திருவேற்காட்டினிலே வாழுகின்றாய். கருவாகி உருவாகி கருணாக புற்றினிலே அருள் மாறி பொழிகின்றாய். ஸ்ரீதேவி கருமாரி அம்மா அம்மா தாயே கருமாரி அருள் தர வேண்டும் மகமாயி, அருள் தர வேண்டும் மகமாயி. வெள்ளை மணமுன் கோவிலென்பார், வேப்ப மரமுன் வாசலென்பார். வெள்ளை மணமுன் கோவிலென்பார், வேப்ப மரமுன் வாசலென்பார். மாரியே உன் வாசலிலே, மாரியே உன் வாசலிலே மண்ணெல்லாம் திருநீரு. உயிர் வாழ உலகத்திலே மழையாக மனதார வணங்குகிறேன். ஸ்ரீதேவி கருமாரி அம்மா தாயே கருமாரி, அருள் தர வேண்டும் மகமாயி, அருள் தர வேண்டும் மகமாயி. முருகா. ஏறுமயில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமாளே, அமர்ந்த பெருமாளே. முருகா. நன்றி.